SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 21ஆம் நாள், ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதிங்க. சரிங்களா? சஷ்டி திதி இன்று முருகப்பெருமான் வழிபாடு மிக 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 சிறப்பு. ஓகேங்களா? பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவான் வழிபாடும் தாராளமாக பண்ணலாம் என்று மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை மதியம் வந்து 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வந்து மேற்கு. பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. சூலத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தொல்லைகள் எல்லாமே குறையும். மேசம், ரியல் எஸ்டேட், வாகனம் சார்ந்த தொழில் வந்து முதலீடுகள் பண்ணுவீங்க. சரிங்களா? ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றவங்க, வாகனம் சார்ந்த தொழில் பண்றவங்க எல்லாமே வந்து அதில் ஒரு முதலீடு ஒன்று பண்ணுவீங்க இன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமான பயணங்கள் இன்று உங்களுக்கு உண்டு. ரிஷபம், தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். வேலையில் புதிய பொறுப்புகள் வரும். வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். அந்த பொறுப்புகளை தாராளமாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? சார் என்ன சார் நான் எனக்கு இருக்கிற வேலையை பார்க்க முடியல, தயவு செய்து சொல்லாதீங்க. புதிய பொறுப்புகள் வரும்போது வந்து எடுத்துக்கோங்க. உங்களை பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு வந்து அதுதான். சரிங்களா? ஏன்னா புதிய பொறுப்புகள் எடுக்கும்போது வந்து உங்களுடைய திறமை வெளிப்படும். மிதுனம், வியாபார லாபம் கூடும், வேலை வாய்ப்பு அமையும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபம் கூடும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வேலை தேடிட்டுறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அமையும். அது சம்பந்தமான ஒரு மெசேஜ் வந்து இன்று உங்களுக்கு வந்து சேரும். கடகம், நன்மைகள் தேடி வரும், காரிய வெற்றி. ஓகேங்களா? நன்மைகள் நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். நீங்க பண்ற வேலைகள் எல்லாத்துலயுமே வந்து வெற்றி வாய்ப்பு தாங்க இன்னைக்கு. இன்று ஆயில்யம் நட்சத்திரம் வந்து சந்திராசம் இருக்கிறதுனால ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சிம்மம், எதிர்பாராத சிக்கல்கள், எதிர்பாராத வரவுகள். சரிங்களா? நம்ம இந்த ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று வந்து நிற்கும். அதான் எதிர்பாராத சிக்கல்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பாராத வரவுகளும் உண்டு. ஓகேங்களா? நல்ல விஷயமும் வந்து இருக்கு இன்னைக்கு. இன்று கன்னி, நண்பர்கள் மூலம் வருமானம், கூட்டு தொழில் லாபங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக வருமானம் உங்களை தேடிக்கொண்டு வரும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் வந்து உங்க பிசினஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதன் மூலமாக வருமானம் உங்களை தேடிக்கொண்டு வரும். கூட்டு தொழிலில் வந்து லாபம் அதிகரிக்கும். துலாம், தொழில் சார்ந்த கடன், வேலைகளில் சுறுசுறுப்பு. தொழில் சார்ந்த ஒரு கடன் வாங்குறதுக்கு ஏற்பாடுகள் இன்னைக்கு எல்லாம் பண்ணுவீங்க. அது சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தையாவது இன்னைக்கு நடக்கும். வேலைகளில் சுறுசுறுப்பு, எல்லா வேலையும் ரொம்ப அழகா சுறுசுறுப்பு எல்லாம் தெளிவா பார்த்துருவீங்க. விருச்சிகம், மனம் மகிழும் நிகழ்வு, பூர்வீக சொத்தால் லாபம். சரிங்களா? மனம் மகிழக்கூடிய நிகழ்வுகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து வந்து ரொம்ப நாளாக வந்து அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. அந்த பாகம் நமக்கு வந்து சேருமா, அந்த பாகத்தின் மூலமாக வரக்கூடிய பணம் நமக்கு வந்து சேருமா ரொம்ப நாள் நினைச்சிருப்பீங்க இல்லையா? இன்று உங்களுக்கு அதுக்கான முடிவு தெரியும். தனுசு, எதிர்பாராத தனவரவு, வேலைகளில் ஆர்வம். ஓகேங்களா? தொழில் பண்றவங்க, பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து எதிர்பாராத தனவரவு உண்டு. உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப ஆர்வமா எல்லா வேலைகளும் சுறுசுறுப்பா பார்ப்பீங்க. மகரம், முயற்சிகளில் வெற்றி, தொழில் சார்ந்த செயல்பாடுகள். சரிங்களா? முயற்சிகளில் வெற்றிங்க. நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரிதாங்க, இன்று வெற்றி தான். தொழில் சார்ந்த செயல்பாடுகள், பிசினஸ் சம்பந்தமான விஷயத்தை வந்து இன்னைக்கு ஃபோன் மூலமா பேசுவீங்க. இல்லைன்னா அது சம்பந்தமான ஒரு ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி அது சம்பந்தமான செயல்பாடுகளை வந்து இன்னைக்கு எல்லாம் பண்ணுவீங்க. கும்பம், பேச்சால் வருமானம், குடும்பம் சார்ந்த செலவுகள். உங்களுடைய பேச்சின் மூலமாக இன்று வருமானம் உங்களை தேடிக்கொண்டு வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு வந்து நீங்க ஒரு செலவு பண்ணுவீங்க. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கைகள் இன்று உண்டு கும்பத்திற்கு. மீனம், மனமகிழும் நிகழ்வுகள், வேலைகளில் சுறுசுறுப்பு, மனசு சந்தோஷப்படுற மாதிரியா நிகழ்வுகள் இன்று குடும்பத்தில் நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் ரொம்ப அழகாக பார்த்து முடிச்சிருங்க இன்னைக்கு. சரிங்களா? அது வீட்டு வேலைகள் தான் வச்சுக்கோங்களேன். இன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்று இருந்தாலுமே வந்து வேலைக்கு போறவங்க எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக பார்ப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்க வீட்டு வேலைகள் வந்து ரொம்ப அழகாக எல்லாம் நேர்த்தியாக செஞ்சு முடிச்சிருங்க இன்று. ஓகேங்களா? நம்முடைய SHRINITHI JOTHIDAM நேயர்கள் யாருக்கு இருந்தாலும் சரிதான், அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், திருமணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஜாதகம் பார்க்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அது சம்பந்தமான விஷயத்தை வந்து கமெண்ட்ல போடுங்க. நம்ம வந்து நம்ம ஜாதகம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஸ்து வந்து வீடு ஒரு அமைப்பு, அப்புறம் வாஸ்துனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது வாஸ்துப்படி வீடு கட்டுறதுங்க. சரிங்களா? அதேமாதிரி விஷயமா வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுனா கூட என்னை வந்து என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ல வந்து உங்கள் நம்பர் போடுங்க, நான் உங்களோட காண்டாக்டில் வர்றேன். உங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் சரி தான் கமெண்ட்ல வந்து எல்லாம் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் எதாக இருந்தாலும் போடுங்க. சரிங்களா? இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.